أنشد الكون سرورا، مرحبا أزكى الرجال.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் 88. இந்த உலகத்தில் பாதுகாப்புக்காக செலவழிக்கப்படக்கூடிய பொருளாதாரம் என்பது மிகப்பெரிய அளவில் அது செலவாகி கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டினுடைய முக்கியஸ்தர்களுக்காகவும் ஒவ்வொரு நாளும் செலவழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது பாதுகாப்புக்காக மட்டும். ஒவ்வொரு தனி மனிதனும் பாதிக்கப்படும் பொழுது அல்லது பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவ்வளவு பொருளாதாரம் செலவழிக்கப்படுகிறது. ஒரு நாட்டினுடைய எல்லையை பாதுகாப்பதற்கு செலவழிக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது மிக மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறது. அந்த நாட்டினுடைய நாடாளுமன்றமோ பாராளுமன்றமோ கூடும் பொழுது தனி பட்ஜெட் தாக்கல் செய்யக்கூடிய சூழலை எல்லாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, இதையெல்லாம் விட நமக்கு இந்த உலகத்தில் பாதுகாப்பு என்பது இறைவனுடைய புறத்திலிருந்து இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இவ்வளவு பொருளாதாரத்தை செலவழிக்கக்கூடிய அந்த சூழலிலே நம்முடைய உள்ள முன்னை நினைச்சு பார்க்கணும். வெறுமனே இந்த உலகத்தினுடைய பாதுகாப்புக்காக இவ்வளவு பொருளாதாரத்தை செலவழித்து அந்த பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய சூழல் இருக்கிறதே, நாம் ஒரு மூமினாக மறுமை பாதுகாப்புக்காக என்ன வைத்திருக்கிறோம்? ஒரு மூமின் அதை யோசித்து பார்க்கணுமா இல்லையா? மறுமையில் பாதுகாக்கப்படுவதுதான் மிக உண்மையான பாதுகாப்பு. இந்த உலகத்துல யாருமே நம்மளை பாதுகாக்கலன்னு வைங்க, நோ ப்ராப்ளம், ஆனால் இறந்து போயிடுவோம். ஆனால் மறுமை, இதற்கு அடுத்து ஒரு காலம் இருக்குதுல்ல, இதற்கு அடுத்து ஒரு வாழ்க்கை இருக்குதா இல்லையா? இந்த பாதுகாப்பு இருக்குதே, இது முக்கியமான பாதுகாப்பு. அதை குறித்து தான் அல் குர்ஆன் பேசுகிறது. யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, நம்பிக்கை கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எதுல இருந்து பாதுகாத்துக்கிடணும்? மறுமையில நாம நம்மளை எதுல இருந்து பாதுகாக்கணும்? நரகத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். அப்ப இந்த உலகத்துல உங்களையும் அல்லாஹ் சொல்லக்கூடிய உபதேசம், உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா, அது யாருக்காக தயார் செய்யப்பட்டிருக்கிறது தெரியுமா? அது அந்த நரகம் என்பது வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா, அதன் எரிபொருள் மனிதர்களும் கல்லும் தான் அதனுடைய எரிபொருள். அல்லாஹ் சொல்கின்றான். அதுல ஏன் அதுல இருந்து பாதுகாக்கப்பட வேண்டும்? ஏன் நரகத்திலிருந்து நாம பாதுகாக்கப்படணும்? அதுல அதனுடைய எரிபொருள் மனிதர்களும் கற்களும் தான் அதனுடைய எரிபொருள். பாவிகளை கொண்டு போய் அல்லாஹ் அதுல போடுவான். எல்லாரையும் கொண்டு போய் போட மாட்டான். யார் ஒழுக்கமாக வாழ்ந்தார்களோ, அல்லாஹுவை பயந்து வாழ்ந்தார்களோ, அல்லாஹுக்கு அஞ்சி செயல்பட்டார்களோ, அவர்கள் ஒருபோதும் நரகத்திற்கு போக மாட்டார்கள். ஒருவேளை இந்த உலகத்திலே அவர்கள் தோல்வி அடைந்தாலும் மறுமையில் அவர்களுக்குத்தான் வெற்றி. மறுமையில் அவர்களுக்குத்தான் வெற்றி. இந்த உலகத்தில் வேண்டுமானால் அவர்கள் தோல்வி அடையலாம், ஆனால் மூமின்களை அல்லாஹ் கைவிட மாட்டான். அந்த நம்பிக்கை ஒவ்வொரு மூமினுக்கும் இருக்க வேண்டும். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே சொல்கின்றான், வகூதுஹன் வல் ஹிஜாரா. அந்த நெருப்பினுடைய எரிபொருள் என்ன தெரியுமா? மனிதர்களும் கற்களும் தான். அலைஹா மலாயிகத்துன் கிலாலுன் ஷிதாத். எப்படி பாருங்க, அல்லாஹ் சொல்கின்றான், அதிலே கடுமையான பலசாலிகளான மாணவர்கள் இருக்கிறார்கள். எதுல? அந்த நரகத்துல கடுமையானவர்கள், எந்த ஒரு இரக்கமும் காட்ட மாட்டாங்க. மனிதர்கள்ட்ட அப்படி போய் ஒரு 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 கொடூரட்ட கூட கொஞ்சம் காண்டி இறக்கம் இருக்குமே, வானவர்கள்ல இந்த நரகத்திற்கென்று படைக்கப்பட்டவர்கள்ட்ட என்ன செய்ய முடியாது? அல்லாஹ் சொன்ன மாதிரி இருப்பாங்க. கடுமையானவர்கள் என்றால் கடுமையாகத்தான் இருப்பார்கள். பலசாலிகள் என்றால் பலசாலிகளை தூக்கி வீசுவார்கள் நரகத்திலே. பொய் பேசியவர்களை, அவதூறு பேசியவர்களை, கோல் மூட்டியவர்களை, புறம் சொன்னவர்களை, இந்த உலகத்திலே மோசடி செய்தவர்களை, ஏமாற்றியவர்களை, திருடியவர்களை, கொலை செய்தவர்களை, கற்பழித்தவர்களை, இப்படி என்ன தவறு செய்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யவில்லை என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு நரகவாசிகளுக்கு என்று வைத்திருக்கக்கூடிய வானவர்கள் கிலாலுன் ஷிதாத், கடுமையானவர்களாக இருப்பார்கள், பலசாலிகளாக இருப்பார்கள். நரகத்திலிருந்து வெளியே வரணும்னு நினைக்கும் போதெல்லாம் திரும்ப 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 நரகத்துக்குள்ளேயே வீசப்படுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நாம் வீசப்படுவதிலிருந்து. தொடர்ந்து அல்லாஹ் பேசுகின்றான், லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும். வானவர்கள், அந்த வானவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்களை ஏவிய எதிலும் அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் அவர்களை ஏவிய எதிலும் அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள். வ யஃப்அலூன மா யுமரூன், தாங்கள் ஏவப்பட்டபடியே அவர்கள் செய்து வருவார்கள். இதுதான் அந்த வானவர்களுடைய பணி என்பதை அல் குர்ஆன் தெளிவாக அடித்து பேசுகிறது. அன்பானவர்களே, அல்லாஹ்விற்கு கொஞ்சமாவது பயப்பட வேண்டும். அல்லாஹ்விற்கு கொஞ்சமாவது பயப்பட வேண்டும். இந்த உள்ளத்தில் என்ன செய்யணும்? அல்லாஹுவை பற்றிய அச்சம் இருக்க வேண்டும். அல்லாஹுவை பற்றிய அச்சம் இல்லாததினுடைய காரணமாக நரகம் எல்லாம் மறந்து போய்விட்டோம், சொர்க்கத்தை பற்றி மறந்து போய்விட்டோம். இந்த உலகம்தான் நிரந்தரம் என்பது போன்று மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். உலகம் நிரந்தரம் அல்ல நண்பர்களே, உலகம் நிரந்தரம் அல்ல. அல்லாஹுடைய சன்னிதானம் என்று ஒன்று இருக்கிறது. அதிலே ஒவ்வொரு மனிதனும் தீர்ப்பளிக்கப்படுவான், ஒவ்வொரு மனிதனும் தண்டிக்கப்படுவான், ஒவ்வொரு மனிதனும் மன்னிக்கப்படுவான். அது அல்லாஹுடைய கரத்தில் இருக்கிறது. நாளைக்கு தௌபா செஞ்சு மீண்டலாம், நாளை கழிச்சு மீண்டலாம், இன்னைக்கு ஒரு நாள் பாவம் செஞ்சுக்கிடுவோம்னு கற்பனையில வாழ்கிறார்களே, இவர்கள் அத்துணை பேரும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மரணம் எப்பொழுது வரும் என்பது யாருக்கும் நிச்சயம் கிடையாது. ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை, நம்முடைய குடும்பத்தை நரகத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.